Tallakulam எலும்பு ரோஸ்ட், மார்க்கெட் மட்டன் நெஞ்சு சாப்ஸ், சிம்மக்கல் வெங்காய குடல், விளக்கு தூண் ஜிகிர்தண்டான்னு மதுரை உணவுகளை சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. நல்ல வெரைட்டியா ருசியா சாப்பிடலாம்.
Hola! Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays, South India's No.1 travel brand.
மஞ்சவரட்டு காரணமாக விதியை மீறி மாடு பிடிப்பதற்காக நடந்த தகராறில் படுகொலை அப்படின்றது தான் நம்ம முதல்ல வந்துச்சு இந்த விஷயம் 1ஆம் தேதி. அதற்கப்புறம் 2 கொலைன்ற போது பரபரப்பா பேசப்பட்ட சூழ்நிலையில இந்த விஷயம் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தா, தொக்கா மாட்டிக்கிட்டாங்கன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஜெயசூர்யாவும் தம்பியும் மாட்டிக்கிட்டாங்க. மாட்டினோடனே அந்த ஜெயசூர்யாவை தலையிலேயே தொடர்ந்து வெட்டிக்கிட்டே இருக்காங்க. தலையில 4 திசையிலையும் வெட்டுறாங்க, கழுத்துல வெட்டுறாங்க, கை கால் இடுப்பு விழா எலும்பு எல்லா இடத்துலையும் வெட்டிட்டாங்க. தம்பி சுபாஷை வந்து கழுத்து முதுகு கை இதெல்லாம் வெட்டுறாங்க. யார் இந்த மதன் அப்படின்னு கேட்டா பேர் வந்து மதன் என்ற சுள்ளான் மதன். இப்ப நம்மளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கு. ஒரு கொலையில, அதாவது இந்த மிக்சிங்லாம் பார்த்தா புது மிக்சிங் மாதிரி தெரியாதுன்ற மாதிரி ஒரு டைலாக் இருக்கலாம், அந்த மாதிரி இது ஒரு பழைய ஆளுன்றது அப்பதான் எல்லாருக்கும் சந்தேகம் வரும். சுள்ளான் மதன்னு சொல்லிட்டு ஒரு 5 இன்ஸ்டாகிராம் 100 வீடியோ போட்டிருக்காங்க. அதுல 80 வீடியோல கத்தியோட தான் இருக்கார், விதவிதமான கத்தியோட இருக்கார். ஒரு காரு மேல ஒரு 40 பேர் உட்காந்துருக்காங்க, அதுல கத்தியோட இருக்கார். 20 வயசுல இவர் மேல 33 வழக்கு இருக்குன்றாங்க.
20 வயசுல 33 வழக்கா?
33 வழக்கு இருக்கு. 2 உயிர் போயிடுச்சு, 8 பேரோட வாழ்க்கை கேள்விக்குறியாக்குன இவன் என்ன சமுதாய போராளி? சிவகங்கையோட பேரை கெடுக்க கூட வந்த நபர். ரவுடிகள் இல்லாத ஒரு மாவட்டமா சிவகங்கையே இருந்துச்சு. இப்ப சிவகங்கையில இந்த மாதிரி ஒரு நிலைமை உருவாயிடுச்சு.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் திருமிகு vimaleswaran அவர்கள் உள்ளார். வணக்கம் விமல் சார்.
வணக்கம் பிரதர்.
சமீபத்தில் சிவகங்கையில் ஒரு இரட்டை கொலை நடந்திருக்கு. கொலை செய்தவர் பேரு மதன். அவர் மாடுபிடி வீரர். இந்த மாடு பிடிப்பதில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகி அந்த 2 பேரை மதன் வந்து கொலை செஞ்சிருக்காரு. அந்த 2 பேரை கொலை செய்வதற்கு ஸ்கெட்ச் போட்டது யாருன்னு பார்த்தா மதனினுடைய இன்ஸ்டாகிராம் காதலி தான் ஸ்கெட்ச் போட்டு அந்த கொலையை அரங்கேற்றுவதற்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்காங்க. சிவகங்கையில் அடிக்கடி கொலைகள் நடக்குது. குறிப்பாக இந்த மாடு பிடிக்கிறதுல நிறைய பிரச்சனை இருக்குது. அதுலேயே ஒரு மிகப்பெரிய கொலை நடந்திருக்கு. இந்த கொலை பற்றிய சூழல், சிவகங்கையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை பற்றி எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் பகுதிக்கு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட KK நகர் பகுதியை சேர்ந்த, அதாவது கொல்லங்குடி ஆலடி கண்மாயின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு தோப்புல தான் இந்த சம்பவம் கொலை நடந்திருக்கு. நடந்தது எப்போன்னு கேட்டால் 30ஆம் தேதி, அதாவது ஜூன் மாதம் 30ஆம் தேதி இரவு 9:30 மணிக்கு இந்த கொலை நடந்திருக்கு. படுகொலை செய்யப்பட்டிருக்க நபர் வந்து ஜெயசூர்யான்னு ஒரு 24 வயது இளைஞரும், அவருடைய உடன் பிறந்த தம்பி சுபாஷ் என்ற 23 வயது சகோதரர் இளைஞரும் இருவரும் தான் அங்கே படுகொலை செய்யப்பட்டு இருக்கிறாங்க.
இப்போது காவல்துறை முதல் தரப்பில் முதல் நாள் மஞ்சவரட்டு காரணமாக மாடு பிடிப்பதில் விதியை மீறி மாடு பிடிப்பதற்காக நடந்த தகராறில் படுகொலை அப்படின்றது தான் நம்ம முதல்ல வந்துச்சு இந்த விஷயம் 1ஆம் தேதி, ஜூலை 1ஆம் தேதி. அதற்கப்புறம் இந்த விஷயம் 2 கொலை, 2 கொலைன்ற போது பரபரப்பாக பேசப்பட்ட சூழ்நிலையில் இந்த விஷயம் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தா, சிவகங்கை மாவட்டம் கல்லலுக்கு பக்கத்தில் பனங்குடின்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த பனங்குடியில் ஜூன் மாதம் 22ஆம் தேதி அன்று மஞ்சு வரட்டு நடக்குது. இந்த மஞ்சு வரட்டுக்கு வந்து 3 தரப்பில் மாடு கொண்டு போகிறாங்க. 3 தரப்பில் மாடு கொண்டு போகிறாங்க. ஒரு தரப்பு யாருன்னு கேட்டால் அரண்மனை சிறுவயலை சார்ந்த ராஜேஷ் என்றவர் ஒரு மாட்டை கொண்டு போகிறார். இன்னொருத்தர் வந்து கல்லல் கிராமத்தை சேர்ந்த சூர்யா என்பவர் ஒரு மாட்டை கொண்டு போறார். தேவகோட்டை பகுதியில் இருக்க சாத்திரசன் கோட்டை தான், தேவகோட்டை பகுதியில் இருக்க சாத்திரசன் கோட்டையில் ஒரு நவீன்குமார் அப்படின்ற ஒரு இளைஞர் வந்து அங்கே தேவகோட்டையில் இருக்க ஒரு கல்லூரியில் முதலாம் ஆண்டு பிசிஏ படிச்சுட்டு அதோட நின்றுட்டார். நின்றுட்டு எங்கெங்கே மஞ்சவரட்டு ஜல்லிக்கட்டு நடக்குதோ அங்கெல்லாம் அவர் போகிறது இவருடைய வழக்கமான பணியாகவே வச்சிருக்கார் இவர். அப்போது இவர் தரப்பில், அதாவது இந்த கல்லல் சூர்யாவோட மாடுகளையும் இவர் கொண்டு போகிறது, கயிறு போட்டு கொண்டு போகிறதுன்னும் போது இந்த நவீன்குமார், கல்லல் சூர்யா, இந்த அரண்மனை சிறுவயலை சேர்ந்த ராஜேஷ் என்பவரோட மாடும் அங்கே போயிருக்கு. இப்போ இந்த மாடை அவுக்குறாங்க. இந்த மாடை அவுக்கும்போது இந்த கொலை செய்து படுகொலை செய்யப்பட்டு இறந்த நபர்கள் ஜெயசூர்யா, சுபாஷ்ன்றவங்க வந்து மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுக்கா கிரார்பட்டின்ற ஒரு கிராமத்தை சேர்ந்த அவங்க தந்தை பேர் ஆண்டிச்சாமின்னு பேர். இந்த பையன் ஜெயசூர்யா, சுபாஷ் இருவரும் வந்து அந்த பகுதியில் சிறு சிறு குற்ற வழக்குகளையும் அவங்க இருக்காங்க.
ஓகே.
அடிதடி, தகராறு, குற்ற வழக்கில் இவங்க 2 பேர் மேலே இருந்தனால இவர் அங்கேருந்து நீங்கள் சிவகங்கையில் இருக்கணும், இங்கே இருக்கக்கூடாதுன்னு சிவகங்கையில் தள்ளிட்டாரு. சிவகங்கையில் ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்துக்கிட்டு அங்கே இருக்கிறாங்க இவங்க. பட் இவங்க அங்கே மதுரையிலேருந்து வாடிப்பட்டியிலேருந்து இங்கே வராங்க, சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்குள்ளே வராங்கன்னா இவங்க அங்கே இருக்க பிரச்சனைகளுக்காக தான் இவங்க இங்கே வராங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, வாகனத்தை எடுத்துகிட்டு இவங்களுக்கு அந்த அரண்மனை சிறுவயலை சேர்ந்த ராஜேஷ் என்பவர் நண்பராகவும் இருக்கார் இவர்.
சிராவில்
அதனால் அவருடைய மாடை அவுக்கிறதுக்காக இவங்க அங்கே போய் பார்க்க பனங்குடி ஜல்லிக்கட்டு மஞ்சவரட்டுக்கு போகிறாங்க. போகும்போது அங்கே மதன் என்ற ஒரு நபர் வரார். இந்த மதன் யாருன்னு கேட்டால் சிவகங்கை எஸ்புதூர் பக்கத்தில் இருக்க புதுப்பட்டியை சேர்ந்தவர். இவரோட தந்தை பேர் வந்து சக்தி அப்படின்றாங்க. தாயார் பேர் அம்பிகா ஏதோ சொன்ன மாதிரி ஒரு நினைவு இருக்கு. இவர் வந்து 21 வயது இளைஞர். இவர் வந்து அந்த மாடை பிடிக்கிறதுக்கு இவருடன் சேர்ந்து ஒரு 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 குழு வருது.
ஒரு குழு.
கூட ஒரு இவரோட காதலி வராங்க. அவர் ஒரு காதலின்னு தான் நமக்கு சொல்றாங்க. மதுமதின்னு ஒரு பெண். இந்த மதுமதி சாஸ்திரி சிவகங்கையில இருக்க சாஸ்திரி நகரை சேர்ந்த ஒரு நபராக இருக்காங்க மதுமதி. அந்த மதுமதிக்கே ஒரு 23 24 வயது, இந்த 4
ஓகே, மதனை விட 2 வயசு அதிகம் அந்த பொண்ணுக்கு.
2 வயசு அதிகமாக தான் தெரியுது. இப்போ இந்த பெண்ணு வந்து அங்கே கூட போகிறாங்க. இவர் அந்த மாட்டை பிடிக்கிறாங்க. மாட்டை வந்து விதியை மீறி பிடிக்கிறார்.
ஜல்லிக்கட்டுனா ஒரு விதி இருக்கும், மஞ்சு விரட்டு அங்க என்ன இருக்கு விதி? மாடு ஓடிக்கிட்டே இருக்கும், ஒரு
ஆமா, இல்லை அதை வந்து மாட்டு, அதாவது மஞ்சு விரட்டுலையும் நிறைய விதிகள் இருக்கு.
பொட்டல்ல நடக்கும், இல்லாட்டினா கம்மாயில நடக்கும்.
ஆமா, தொழுவத்துல இருந்தும் மாடை விடுவாங்க.
அங்கதான் வந்து மாடை பிடிச்சி ஓடுவாங்க.
இதுல வந்து அவர் மாடை வந்து மிரட்டியிருப்பாங்க, சுத்தி நின்று விசில் அடிப்பாங்க, மாடை வந்து மிரட்டுவாங்க, மாடை சுத்தி இது பண்ணுவாங்க.
ஓகே
இப்படிலாம் பல விஷயங்கள் இருக்கு. அதுக்குள்ள இருக்கவங்களுக்கு தான் தெரியும். அப்போ அந்த விதியை மீறி போனால் அதெல்லாம் நீ பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மாடை ஏற்றிருக்காங்க. ராஜேஷ் என்ற ஒரு மாடையும் இந்த சூர்யா என்ப ஒரு மாடையும் ஏற்றும் போது நீலா மாடை ஜல்லிக்கட்டு மஞ்சவட்டு கொண்டு வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு உண்டான தோணியில அவங்க கிட்ட பேசியிருக்காரு கொச்சையான வார்த்தைகள்ல. அப்போ அதெல்லாம் நீங்க மாடை பிடிக்கல, மாட்டுக்காரங்க வேணான்ட்டா நீ பிடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க பிடிக்கும் போது தகராறு ஏற்பட்டிருக்கு. தகராறு ஏற்பட்ட உடனே வாய் தகராறாகி ரொம்ப இவரோட ஃபுல் உச்சக்கட்ட ஆக்ரோஷத்துக்கு போய் அவங்கள பெரிய ஒரு ஹீரோயிசத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டார். இதுதான் சரியான வார்த்தை. இதுதான் அந்த காவல் ஆய்வாளரும் சொன்னது, ஹீரோயிசம்.
ஓகே, யாரு மதன் ஹீரோயிசம் காட்டினாரா?
அதாவது ஹீரோயிசத்தை, ஆமா, மதம் தான் ஹீரோயிசத்தை வந்து காட்டுறாங்க. என்கிட்ட பக்கத்துல காதலி இருக்காங்கல்ல, நார்மலாவே காட்டக்கூடிய நபர் காதலி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம். அப்போ அவங்க ஹீரோயிசம் காட்டும் போது அங்க இருக்கவங்கெல்லாம் சேர்ந்து இவரும் தாக்க முயற்சி பண்றாரு. அங்க இருக்கவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம கேள்விப்பட்ட வகையில பனங்குடியில அங்க மஞ்சவட்டு பார்க்க வந்தவங்கெல்லாம் சேர்ந்து அவரை எல்லாம் சேர்ந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு தாக்குனதாகவும் நம்ம கேள்விப்பட்டோம்.
மதனை தாக்கிட்டாச்சு, மதனை தாக்கிட்டாங்க.
தாக்கிட்டாங்க. போ நீ அவர் வந்து மாடையும் இந்த மாட்டுக்காரங்க தாக்கணும். அப்போ அவர் கூட இருக்கும்போது என்ன சொல்றாரு, இவங்க கொண்டு வந்து அந்த மாட்டை கொண்டு வந்து டாடா ஏஸ்ல ஏற்றி மாட்டுக்காரங்க டாடா ஏஸ்ல ஏற்றி கொண்டு போறாங்க. இப்போ பொதுவாகவே மஞ்சவட்டில் மாட்டை அவுத்து விட்டு சில பேர் போயிடுவாங்க, அது வீட்டுக்கு போயிடும்.
ஆமா,
ஆனால் மஞ்சவட்டில் டாடா ஏஸ்ல ஏற்றுறாங்கன்னா அவங்க கொண்டு போக போறாங்க, அது சேஃபாக கொண்டு போறாங்க. அப்போ இவர் என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு சாவுன்னு ரொம்ப கொச்சையான வார்த்தைகள்ல அவங்கள பேசிட்டு உங்க சாவு எங்க கையில தான், என் கையில தான் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஏ போடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களும் இப்போ இந்த தகராறு நடக்கும்போது ராஜேஷுக்கு ஆதரவா இந்த ஜெயசூர்யாவும் சுபாஷும் தான் இறங்கி, இவனுங்க தான் ஏற்கனவே மதுரை பக்கத்துல சர்ச்சையில தானே இங்க வந்திருக்கானுங்க.
சண்டை பண்ணியிருக்காங்க.
அவனுக்கு அவனுக்கு பிரச்சனை, இவனுங்க ஏறி காட்டுறது, ரெண்டு பேரும் ஒரே அலைவரிசை ஈகோன்னு இவங்க ரெண்டு பேருக்கும் கிளாஷ் ஆகுது. அப்ப இவங்க ரெண்டு பேரையும் அங்க ஒதுக்குறதுக்கே இந்த மாட்டுக்காரங்களுக்கும் அங்க இருந்த ஆடியன்ஸுக்கும் ஒரு பெரிய வேலையா இருக்கும்போது கூட்டிட்டு வரும்போது மதனோட மைண்ட்ல வந்து மாட்டுக்காரனோட இவனுங்க ரெண்டு பேர் மேலதான் கோவம் ஜாஸ்தியா இருக்கு. உங்களுக்கு ஆமா உங்களை போட்டுறேன்டா அப்படின்றான், உங்களை நான் போட்டுருவேன்டா அப்படின்னு எல்லா வார்த்தையும் தவறா சொல்லியிருக்காப்புல.
ஜெயசூர்யா சுபாஷ் மேலதான் கோவம்.
சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டாங்க. இது 22ஆம் தேதி சம்பவம் நடக்குது. அவன் அவன் வேலையை பார்க்க போயிட்டான். கடைசியில பார்த்தா 30ஆம் தேதி அன்று ராமநாதபுரத்துக்கு பக்கத்துல நாயனார் கோயில், அங்க பக்கத்துல கடம்பூர்னு ஒரு ஊர், கடம்பூரா கடம்பத்தூரான்றது சரியா தெரியல, கடம்பூர். அந்த ஊர்ல வந்து வாடி மஞ்சவட்டு ஒன்று நடக்குது. அங்க அந்த மஞ்சவட்டுக்கு இவங்கெல்லாம் வந்திருக்காங்களான்ட்டு இவர் போய் தேடுறாரு. பட் இவங்க யாரும் போல, மாடு போல. ராஜேஷும் நவீன் என்பவரும் ஒரு இருசக்கர வாகனத்துல போறாங்க. அதாவது ராஜேஷுக்கு உறவினர் அவங்க தாய் அவங்க மாமாவோட இருசக்கர வாகனத்தை எடுத்து இவங்க போறாங்க. இவங்க போயிட்டு அங்க மஞ்சவட்டு அந்த இன்னொரு நபர் இவங்க தெரிஞ்ச நபர் மாடெல்லாம் கொண்டு வந்தோடனே இதெல்லாம் எடுத்து இவங்க மஞ்சவட்டு முடிஞ்சு 6 மணிக்கு இவங்க என்ன பண்றாங்க, அந்த மாடெல்லாம் எடுத்துட்டு பைக்ல இவங்க வராங்க. வந்து சிவகங்கை மாவட்டம் அந்த காளையார் கோயிலுக்கு கொல்லங்குடிக்கு பக்கத்துல இருக்க ஆலடி கண்மாய் பக்கத்துல இருக்க ஒரு தோப்பு. இந்த தோப்பு யாருதுன்னா நவீனுக்கு குத்தகைக்கு எடுத்திருக்க தோப்பு. நவீன் என்பவர் குத்தகை எடுத்திருக்க தோப்பு. நீங்க படங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பெரிய தோப்புல ஒரு 4 பக்கம் ஒரு கம்பு மாதிரி கட்டிட்டு மேலே கொட்டாயி மாதிரி இப்படி நீட்டாக போட்டுட்டு கீழே வந்து கல் 2-3 கல் உட்கார்றதுக்கு ஒரு கட்டில் போட்டு, அது தோப்புல வந்து இப்படி தானே இந்த அட்மாஸ்பியர் தானே இருக்கும். ஒன்று இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு ராஜேஷ், நவீன் அப்புறம் இன்னொரு நபர், 3 நபரும் அங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க மாடுகிட்ட. அப்போ 6 மணிக்கு வந்து ஒரு பைக்கில் வந்து ஜெயசூர்யாவும் அவர் தம்பி சுபாஷும் அங்கே வராங்க.
ஓகே.
இவங்க வந்த உடனே இறங்கி இவங்க 5 பேரும் சேர்ந்து ஒரு 6 மணிலேருந்து மாடை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. அங்கே ஒரு சின்ன ஒரு வெளிச்சம் மட்டும் இருக்கும், அந்த வெளிச்சத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது இவங்க சொன்னாலும் ஒரு 5 இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு மாடு இருக்கும்போது பல ஜல்லிக்கட்டு அப்படி போனாங்க, அந்த மாடு இப்படி பிடிச்சாங்க, இந்த மாடு அப்படி போகும், இதே மாதிரி பேசிகிட்டு இருந்திருக்காங்க. பட் இவங்க மது அருந்தியதாகவும் நம்மளுக்கு ஒரு தகவல் இருக்காது, தெரியல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை 5 பேர் சேர்ந்து அன்னைக்கு அவங்களுக்கு விடுமுறை ஞாயிற்றுக்கிழமைன்றனால அவனுங்களும் விடுமுறைனா அவங்க 2 பேர் வந்திருக்காங்க. இப்போ இந்த இடத்துல இவங்க மொத்தமா இருக்க இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது திருதுப்புன்னு ஒரு 3-4 இருசக்கர வாகனம் அந்த வர சத்தம் கேட்டு, இப்போ கிராமப்புற தோப்புக்குள்ளெல்லாம் வர வண்டி வரும்போது அந்த லைட் வெளிச்சம் தெரியல, யாரு அப்படின்னு இவங்க பார்த்துக்கிட்டே இருக்கும்போது வந்து அந்த பக்கம் கரையில நின்று இருக்கு.
ஆமா.
இறங்கி அந்த கண்மா கரையிலேருந்து அப்படியே இறங்கி தோட்டத்துக்குள்ள இறங்கியிருக்காங்க. இறங்கி கிட்ட வரும்போது பார்க்கும்போது தான் மதன் என்ற நபர் அவங்க மூஞ்சில தென்பட்டிருக்காரு. தென்பட்டோன்னா பார்த்தா அவங்க எல்லாம் அப்படியே பார்க்கறதுக்குள்ள திபு திபுன்னு இறங்கி எல்லாம் சுற்றி வளைச்சிருக்காங்க கத்தியோட.
ஓகே.
இப்போ இதுல என்ன பண்றாரு, அந்த நவீன்றவர் உள்ள இப்படி போயிருந்திருக்காரு. உடனே ராஜேஷ் எடுத்த உடனே வேகத்தை பிடிச்சிட்டு இருக்காரு, தப்பிக்கிறதுக்கு பிடிச்சிட்டாரு.
ஓடிட்டாரு.
உடனே அந்த நவீன்றவர் என்ன பண்றாரு, கத்தியை இப்படி போடும்போது அவருடைய முதுகுலையும் லைட்டா போட்டிருக்கு. உடனே அதோட அவரும் போயிட்டாரு. அப்போ இன்னொரு நபர் அவங்க கூட இருந்தாங்க. அந்த நபர் பேர் சரியா நினைவு நம்மளுக்கு இல்லை. அவங்க 3 பேரும் சேர்ந்து பதுங்கிட்டாங்க. பதுங்கின உடனே, அதாவது சரியான வார்த்தைன்னா தொக்கா மாட்டிக்கிட்டாங்கன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி அண்ணன் ஜெயசூர்யாவும் தம்பியும் மாட்டிக்கிட்டாங்க. மாட்டின உடனே அந்த ஜெயசூர்யாவை தலையிலேயே தொடர்ந்து வெட்டிக்கிட்டே இருக்காங்க. தலையில 4 திசையிலையும் வெட்டுறாங்க, கழுத்துல வெட்டுறாங்க, கை கால் இடுப்பு விழா எலும்பு எல்லா இடத்துலையும் வெட்டிட்டாங்க. தம்பி சுபாஷை வந்து கழுத்து முதுகு கை இதெல்லாம் வெட்டுறாங்க. வெட்டிட்டு அவங்க பாட்டுக்கு வெட்டிட்டு இவங்க போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் இவங்க இது சம்பவம் வந்து ஒரு 8:30 மணி 9 மணி 8:30 மணி 9 மணிக்கு இந்த சம்பவம் நடக்குது. இவங்க வெளியே வரல. அதுக்கப்புறம் 10:30 மணிக்கு மேலே வெளியே வராங்க. வெளியே வந்து நம்மளை வெட்டுருவோம், யாரும் இல்லைன்னு தெரிஞ்சோடனே இவங்க அப்படியே வந்து பார்க்குறாங்க, எல்லாம் ரத்த வெள்ளத்தில் இருக்காங்க. உடனே அங்கேருந்த வாகனத்தை, அதாவது இவங்க வந்த வாகனத்தை எடுத்துக்கிட்டு நேராக இந்த நவீனும் ராஜேஷும் காளையார் கோயில் காவல் நிலையத்துக்கு போகிறாங்க. காளையார் கோயில் காவல் நிலையத்துக்கு போனோடனே காவல் நிலையம் ஃபார்மாலிட்டி தெரியும்ல, புகார் சொன்னால் இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் எஸ்ஓசி இங்கன்னொன்னே உடனே போலீஸும் எஸ்ஓ எஸ்ஐ இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. வந்து அங்கே வந்து பார்த்துட்டு அதுக்கு உடல் கூறு இதெல்லாம் பார்க்கும்போது அப்போ யார் இந்த மாதிரி வந்தோன்னா ஒரு ஆளை சொல்கிறாங்க, அந்த மாதிரி மதன்ற ஒரு பையன் அவன் தான் கன்ஃபார்மா அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அவன் வந்து எனக்கு நவீனுக்கும் மதன் தெரிஞ்சவனா இருக்கான்.
ஓகே.
இப்போ நவீனோட ஸ்டேட்மெண்ட்ல என்னன்னா, எனக்கு முன்பே தெரிஞ்சவர் அப்படின்றாங்க. அவன் முன்பே தெரிஞ்சவன் இந்த மாட்டுக்காக முதுகுல வெட்டியிருக்கான் அப்படின்றது ஒன்று. உடனே இந்த காவல்துறை விசாரணை செய்து, அப்போ இந்த காவல்துறை விசாரணை செய்யும் போது என்ன பண்ணுறாங்க, ஃபோன் ட்ராக் பண்ணுறாங்க. ஃபோன் ட்ராக் பண்ணும்போது ஒரு குற்றவாளியை பிடிச்சி அவங்க ஃபோனை பிடிச்சா போதில்ல, அவங்களுக்கு யார் யாரெல்லாம் ஃபோன் வந்திருக்குன்னு அப்படின்னும் போது அதில் திடீர்னு பார்த்தா திடீர்னு ஒரு பெண்ணோட நம்பர் அதில் வருது. சாஸ்திரி நகர் சேர்ந்த வாணி கருப்புன்னு ஒருத்தர் இருக்கார். சாஸ்திரி நகரை சேர்ந்த வாணி கருப்புன்னு ஒருத்தர், அவருடைய மனைவி, அதாவது முன்னாள் மனைவியா இருந்திருக்கு. பட் அதுக்கு நம்ம தகவல் படி கேட்கும்போது இல்லை அவங்க விவாகரத்து வாங்கிட்டாங்கன்ற ஒரு தகவல் இருக்கு. விவாகரத்துனா கோர்ட்டுக்கு போய் வாங்கினாங்களா இல்லை பிரிஞ்சுட்டாங்களான்னு தெரியாது. அவங்க தான் வந்து இவருடைய மதனோட காதலியா இருக்கிறாங்க. அதாவது வாணி கருப்போட மனைவி தான் அந்த மதுமதி. இந்த மதுமதியை பிடிச்ச உடனே இவங்க ஃபோன்ல இருந்து முதல்ல ஒரு நபருக்கு போகுது கால். யாருன்னு கேட்டால் சிவகங்கை காளவாசல் பகுதியை சேர்ந்த திவாகர்ன்ற ஒருத்தருக்கு போகுது. இந்த திவாகர் யாருன்னா 23 வயது நபர். பட் இந்த சம்பவம் கூட இருந்து செய்யும் போது ஒருத்தர் என்ன பண்றாரு, இதே சிவகங்கை காளவாசல் சேர்ந்த சபரிநாதன் மகன் வந்து முத்துப்பாண்டின்னு ஒருத்தர் இருக்கார். அந்த முத்துப்பாண்டி அவர் கூட இருக்க 5 பேர்னு மட்டும் சொல்றாங்க, மற்றது இவங்களுக்கு தெரியல யாருன்னு. உடனே அவங்க டீட்டெயில்ஸ் காவல்துறை அந்த டீட்டெயில்ஸ் எடுக்குது. எடுக்கும்போது பார்த்தா சுந்தர நடப்புன்னு ஒரு பகுதி இருக்கு. இந்த சுந்தர நடப்பு பகுதியை சேர்ந்த சந்தோஷ்னு ஒருத்தர் 23 வயசு சந்தோஷ் ஒருத்தர் கைது பண்றாங்க. அப்படியே சிவகங்கைக்கு அடுத்து சோழபுரத்துக்கு வராங்க. சோழபுரத்துக்கு அடுத்து ஒக்கூர்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த ஒக்கூர்ல வந்து அபினேஷ்னு ஒரு பையன் 23 வயசு பையனை கைது பண்றாங்க. அவரை கைது பண்ணிட்டு ஒக்கூருக்கு அடுத்த ஊர் மதகுப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த மதகுப்பட்டியில அருண்குமார்னு ஒருத்தர் 30 வயசு ஒரு பையனை அவர் தான் இருக்கிறதுல கொஞ்சம் வயசானவர், அவரை கைது பண்றாங்க. இந்த ஒக்கூருக்கும் மதகுப்பட்டிக்கு நடுவில் நகரம்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த ஊர்ல என்னன்னு கேட்டா ராம்ஜி 21 வயசு ராம்ஜின்னு ஒரு பையனையும் கைது பண்றாங்க. யுவராஜ்னு 22 வயசு ஒரு பையனை கைது பண்றாங்க. இப்போ இவங்க எல்லாரும் இறுதியா கைதியானவங்க. இதுல இந்த நகரம்பட்டியை சார்ந்த இருவரும் யுவராஜ் ராம்ஜியும் அந்த அருண்குமாரும் இந்த ஒக்கூரை சேர்ந்த இவங்க நான் 3 பேரும் அதுல இருக்கிறாங்க, தப்பிச்சிட்டாங்க. ஆனா இதுல மெயின் லீடு யாருன்னு கேட்டா மதன் அப்படின்றாங்க. அப்போ 1ஆம் தேதிக்குள்ள எல்லாரையும் பிடிச்சிட்டாங்க. அப்போ 1ஆம் தேதி இரவு, 2ஆம் தேதி, 30ஆம் தேதி இரவு நடக்குது. 1 2 3 கிடையாது. 4ஆம் தேதி திடீர்னு பார்த்தா சிவகங்கை நீதிமன்றத்துக்குள்ள வக்கீல் உடையிலேயே வராங்க.
ஓ,
வக்கீல் உடையிலேயே கருப்பு பேண்ட்டு, வெள்ளை சட்டை, கோட்டு, கையில் ஒரு கோட்டை எடுத்துக்கிட்டு, ஒரு கையில் ஒரு பேப்பரு ஃபைல் மாதிரி எடுத்துக்கிட்டு வக்கீல் மாதிரியே மாஸ்க் போட்டுட்டு உள்ளே போயிட்டாங்க. இது தெரியவே தெரியாது. எப்படி உள்ளே போனாங்கன்னா நிறைய வக்கீல் தானே போனாங்கன்னா உள்ளே போய் டக்குன்னு எல்லாத்தையும் கட்டிட்டு சரண்டர் ஆகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நால்வர் சரண்டர் ஆகிறோம். அந்த நால்வரில் தலையாருன்னா மதன்.
மதன்.
மதன் கூட தான் இந்த மூவரும் சரண்டர் ஆயிருக்காங்க. நால்வர் சரண்டர் ஆயிட்டாங்க. 4 பேர் கைது செய்யப்பட்டாங்க. அப்போ 8 பேர். ஆனால் இது நடுவில் நிறைய பேரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க காவல்துறை. 10-11 பேரை விசாரிக்கிறாங்க. அதில் யார் இந்த மதன் அப்படின்னு கேட்டால், இந்த மதன் பேர் வந்து மதன் என்ற சுள்ளான் மதனா. இப்போ நம்மளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கு. ஒரு கொலையில எதைச்சா பண்ற ஒரு கொலைக்கு ஒன்று கைது செய்யப்படுவாங்க, இல்லை சரண்டர் ஆயிடுவாங்க காவல் நிலையத்தில், இல்லை நீதிமன்றத்தில் சரண்டர் ஆயிடுவாங்க. ப்ரீ பிளானா வழக்கறிஞர் உடையில, குறிப்பா வழக்கறிஞர் உடையில போய் நீதிமன்றத்தில் சரண்டர் ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு பின்புலம் ஒன்று இருக்கும், பெருசா இருக்கும். இது அதாவது இந்த மிக்சிங்லாம் பார்த்தா புது மிக்சிங் மாதிரி தெரியாதுன்ற மாதிரி ஒரு டைலாக் இருக்கலாம். அந்த மாதிரி இது ஒரு பழைய ஆளுன்றது அப்பதான் எல்லாருக்கும் சந்தேகம் வரும்.
ஓகே, ஹிஸ்ட்ரி ஷீட்டரா அவரு?
ஹிஸ்ட்ரி ஷீட்டில் அவர் இன்ன வரைக்கும் சேர்க்காமே இருக்காங்க. நடுவில் சமூக வலைதளத்தில் பார்த்தா சுள்ளான் மதன்னு சொல்லிட்டு ஒரு 5 இன்ஸ்டாகிராம் இருக்கு, 100 வீடியோ போட்டிருக்காங்க.
ஓகே.
அதுல 80 வீடியோல கத்தியோட தான் இருக்கார், விதவிதமான கத்தியோட இருக்கார். ஒரு கார் மேல ஒரு 40 பேர் உட்காந்துருக்காங்க, அதுல கத்தியோட இருக்கார். 2003ஆம் ஆண்டு பிப்ரவரி மாசம் பிறந்தவருக்கு 21 வயசு. ஆனா சமூக வலைதளத்துல ஒரு வழக்கறிஞர் பேசியிருக்கார் அவரை பத்தி. அந்த வழக்கறிஞர் பேசும்போது 20 வயசு, அவர் பேசும்போது 20 வயசுல இவர் மேல 33 வழக்கு இருக்குன்றாங்க.
20 வயசுல 33 வழக்கா?
33 வழக்கு இருக்கு. நம்ம சொல்லல, சமூக வலைதளத்துல இருக்கு. அப்போ ஒரு கேக் வெட்டுறதுக்கு ஒரு கத்தி எடுத்து கேக் வெட்டினா அது தப்பு, சட்டப்படி
கைது பண்ணிடுவாங்க போலீஸ்,
கைது பண்ணிடுவாங்க. இப்போ நம்மளே உள்ள இருக்க வீடியோக்குள்ள சட்டம் வந்து வீடியோக்குள்ள கத்தியோ எதையோ காட்டிக்கலாமே தவிர நம்மளோட டைட்டில்லையோ இதுலையோ காட்டக்கூடாதுன்னும் போது அவ்வளோ வீடியோ இவரை பத்தி இருக்கு. இவரை பத்தி நம்ம தோணுனா, இவர் தந்தை வந்து அந்த பகுதியில் ஒரு பஞ்சாயத்து, முன்னாள் பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்டாக இருந்திருக்காரு. ஒரே 21 வயது, ஓவரா செல்லம் கொடுத்து அவரை வந்து ஸ்பாயில் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு தரப்பு சொல்லுது. பனங்குடி மஞ்சவட்டு நடந்த இடத்துல போய் கேட்டா ஐயோயோ அவன் பக்கா அக்விஸ்ட் அப்படின்றாங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமான சொல்றாங்க. இதுக்கு யாரையுமே கேட்க வேணாம், சமூக வலைதளத்தில் அவனோட வீடியோவே இதுக்கு பதில் சொல்லுது. நீங்கெல்லாம் சொன்னதெல்லாம் போயிடா, நீங்க சொன்னதோட நான் மோசமான அக்யூஸ்டான்றதை அவனே டிக்ளேர் பண்ணிடுறான் வீடியோல.
சார் என்ன சார் சொல்றீங்க? அதாவது 21 வயசு ஆனா 36 வழக்கு இருக்குன்னு சொல்றீங்க.
33 வழக்கு நான் சொல்லல, வழக்கறிஞர் ஒருத்தர் வந்து அவரோட டேட் பரிய சொல்லியிருக்காரு.
சரி, அவர் வயசை விட வழக்குகள் அதிகமா இருக்கு. அப்படி இருக்கும்போது ஹிஸ்டரி ஷீட்ல இருக்கணுமே, ஏன் இல்ல?
அது 17 வயதுக்கு முன்னாடியே பல வழக்குல ஜோனைல்னு சொல்லி அது தப்பு பண்ணிட்டான்னு பேசி முடிக்கப்பட்டிருக்கும். பல வழக்குல கைது செய்யப்பட்டிருப்பாங்க. பல வழக்குல கைது செய்யப்படாம என்ன பண்ணிருப்பாரு, லாஸ்ட் அக்யூஷா போட்டு பெயில் வாங்கியிருப்பாரு. முன்னாடி இருந்து செய்துட்டு லாஸ்ட் அக்யூஸ்டா போட்டு பெயில் வாங்கியிருப்பாரு.
ஓகே,
அவர் படங்களே போதும், அந்த அந்த வீடியோ காட்சிகளே போதும், இன்ஸ்டாகிராம்ல இருக்கிறதே போதும். உதாரணம் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, சிவகங்கை பக்கத்துல கொட்டக்குடின்னு ஒரு பகுதி கிட்ட வந்து அவங்க மாமா போயிட்டு இருந்தாராம். அவங்க மாமாவுக்கு ரொம்ப ரொம்ப பாசமானவராம். இவருக்கு அவங்க மாமானா பாசமா. போயிட்டு இருக்கும்போது கூட போறோம், ஏதோ இருசக்கர வாகனத்துல போகும்போது பார்த்து போடான்னு சொல்லிட்டானா. உடனே அவங்க மாமா அவரும் தகராறு பண்ணும்போது அங்கேருந்து எவனோ சொன்னானா, உங்க மாமா கூட ஒருத்தன் தகராறு பண்ணிருக்கான், நேராக வந்து அவனை போட்டிருக்காரு கத்தி எடுத்து, இல்லை வெட்டியிருக்காரு.
கொலை பண்ணிட்டாரா?
இந்த மாதிரி பல கேஸை சந்திச்சிருக்காரு. ஆனா ஏன் ஹிஸ்டரி ஷீட்டர்ஸ் சேர்க்கல? இதுல ஒரு வார இதழ்ல இந்த செய்தி வந்துருந்துச்சு.
ரிப்போர்ட் ஆயிருந்துச்சு. ஆமா, அந்த செய்தியில கூட அவர் ரவுடிங்கிற மாதிரியே காட்டல சார்.
அந்த வார இதழ்ல வந்து காட்டல. ஆனா அதுல அந்த காளையார் கோவில் காவல் ஆய்வாளர் சொன்னதுதான் ரொம்ப வேடிக்கையா இருந்துச்சு, ரொம்ப வேடிக்கையான விஷயமா இருந்துச்சு. அது இன்ஸ்டாகிராம்ல வந்தது சார், அது பெண்கள் இன்ஸ்டாகிராம்ல எல்லாரும் ஹீரோயிசத்தை காட்டுறதுக்காக பண்ணிட்டாங்க அப்படின்னு. உண்மையாலுமே இவர் மேல குற்ற பின்னணி வழக்கு இல்லையா அப்படின்றத ஓசி ஐயூ தான் வந்து organisation crime investigation unit தான் வந்து இதை ஆய்வு செய்யணும்.
Crime unit
20 வழக்கு ஏன்டா ஒரு வழக்கறிஞர் சொல்றார், அப்போ அது தவறாக இருக்க வாய்ப்பு இல்லை. 33க்கும் மேற்பட்ட வழக்கு இருக்கு. 2023 இவரை பிப்ரவரியில் திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க. முதல் வாரத்தில், பிப்ரவரி ரெண்டாவது வாரத்தில் ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாரு அப்படின்றாங்க. கல்யாணம் ஆனவாது இவர் திருந்திடுவார்னு பண்ணாங்க. இப்போ இவர் கதையே ஒரு பெரிய கதையா போகுது. பட் ஏன் இவரை இவ்வளோ நாளாக ஹிஸ்டரி ஷீட்டில் சேர்க்கல? ஏன் அவரை HS+ கொண்டு வரல? ஒரு மாவட்டத்தில் ஒரு இவ்வளோ ஒரு அந்த மாவட்டத்தில் ஒரு சமூக ஒரு மாவட்டத்தை சீர்கெடுக்கிறதுக்கு ஒரு நபராக இருக்காரு.
சார் A+ இருக்க வாய்ப்பு இருக்கு சார். இவர் மதன் A+ தான்,
இல்லை, அதாவது நாளிதழ்கள்லையும் பல நாளிதழ்கள்லையும் வார இதழ்கள்லையும் இந்த செய்தி வெளியே வந்துருச்சு. ஆனால் எதுலேயுமே இவர் ரவுடினே போடல.
ரவுடினே காட்டல. ஆமா,
அட்லீஸ்ட் பிரபல ரவுடி இல்லை, ரவுடினாவது சொல்லியிருக்கணும்.
அதாவது முன்விரோதத்தின் காரணமாக தான் கொலை பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸே இருந்துச்சே தவிர எந்த ஒரு இடத்துலையுமே வந்து ரவுடினே அவரை காட்டல.
அப்படிதான் இருந்துச்சு, காட்டவே இல்லை. இதுக்கு பின்னணி என்ன? இவரை யார் காப்பாத்துறாங்க? இப்போ இவருடன் சேர்ந்து இவர் தாய் தந்தை வந்து புண்ணியம் பண்ணவங்க, பிள்ளைய நல்லா வளர்த்துருக்காங்க. ஓகேங்களா? அவங்க நல்லா வளர்த்துருக்காங்க இந்த பிள்ளைய. அப்போ இந்த இவர் கூட சேர்ந்து அந்த 8 பிள்ளை இருக்குல்ல, இவர் கூட சேர்ந்து அந்த 8 பிள்ளையோட வாழ்க்கை பாதிப்புக்கு இவர் ஒரு காரணமாயிடுறாருல.
ஆமா,
இப்ப இவங்க அம்மா அப்பா பிள்ளைய ரொம்ப நல்லா வளர்த்துருக்காங்கன்னு வச்சுங்க.
மதனுடைய அம்மா அப்பாவா
மதனோட அம்மா அப்பா வந்து சுள்ளான் மதனை ரொம்ப நல்லா வளர்த்துருக்காங்க. அது ஏன் அவரு ஏன் பேர் அவருக்கு டிஃப்ரெண்டா சுள்ளான் மதன் இருக்குன்னா, இல்ல அவர் இருக்கிறதுலே ரொம்ப நோஞ்சா மாதிரி இருப்பார், ரொம்ப இதா இருப்பார் அவர் தான். ஆனா அவருடைய புகைப்படங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவரை விட அவர் கையில வச்சிருக்க கத்தியெல்லாம் ரொம்ப வெயிட்டா இருக்கு.
வெயிட்டா இருக்கா?
இது வந்து ஒரு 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 புதுவிதமான போதையை சமூகத்துல ஏற்படுத்தி விட்டுருச்சு.
குறிப்பாக இந்த
இன்ஸ்டாகிராம்ல போடுறது, வைரல் ஆவறது அப்படின்னு நம்மளுக்கு ஒரு டீமு பிரதர்ஸ்ன்னு போடுறது அப்படின்னா இவர் யார் தெரியுமா? அதாவது இப்போ நான் லேட்டஸ்டா ஒரு வீடியோ பார்த்தேன். கேஜிஎஃப் படத்துல அந்த கேஜிஎஃப் கருடனோட தளபதி யாரு, வானரம் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் படத்தை போட்டு அதோட வானர தளபதி இவர் தான் அப்படின்னு இவரை போட்டிருக்கு. ஒரு மார்பிள பச்சை கொடுத்திருக்காரு. அதிகபட்சமே இவர் வந்து ஒரு ஒரு 25 கிலோ தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன் இந்த பையன். இந்த பையன் மேல எதுக்கு இவ்வளவு வழக்கு? யார் மறைக்கிறாங்க? யார் காப்பாத்துறாங்க? ஒரு மாடு பிடிக்கிறதுல 2 உயிர் போயிருக்குங்க, இளைஞர்கள்ங்க. அப்ப அவங்க அம்மா அப்பாவோட நிலைமையை நினைச்சு பாருங்க. இந்த 8 பசங்களை உள்ள கொண்டு போயிருக்காங்க, அவன நிலைமையை நினைச்சு பாருங்க. இவனுக்கு பாவம், இவன்லாம் வந்து இந்த மாதிரி கொலையை பண்ணிட்டு சமூக போராளியா மாறிட போறாங்க. எங்க சமூகத்துக்காக காக்க வந்தேன், எங்க சமுதாயத்துக்காக வந்தேன்னு இந்த கதையெல்லாம் லாஜிக்கே செட் ஆகாது. மாடு பிடிக்கிறதுல 2 பேரை கொன்னு இருக்கான். இவன் என்ன சமூகத்தை பத்தி பேசுறது? நான் யாராவது நாகரிகமா அவர் இவரும் தான் கொலைகாரங்களை கூட பேசணுன்றது பத்திரிகையாளர் மரபா வச்சிருக்கேன். நான் இந்த மாதிரி பயணம்லாம் வந்து எப்படி பேசுறதுனே தெரியல. இது வந்து இப்போ அவர் சிறையில் இருப்பார்.
நியாயமா பார்த்தா இதுல ஒரு குண்டர் சட்டம் போடுறாங்களானே தெரியல. குண்டர் சட்டம் போட்டா கூட வெளியே வந்துருவார், 6 மாசத்துல வெளியே வந்துருவார்.
6 மாசம் தான். சீக்கிரமா ட்ரையல் நடத்தி அவருக்கு தண்டனை வாங்கி தரணும்.
இவரை மாதிரி ஆளுக்கெல்லாம் சீக்கிரம் கிடைச்சிரும். ஆனா இப்ப இவர் யார் காப்பாத்துறாங்க? இவர் பின்னணி என்ன? இத்தனை சம்பவம் இருக்குன்னா வழக்கறிஞர் சொல்லியிருக்காருங்க, நான் சொல்லலைங்க, ஒரு வழக்கறிஞர் யூடியூப்ல சொல்லியிருக்காரு. இவர் என்னென்ன கேஸ் எங்கெங்க போயிருக்காரு, இவர் கேஸ்ல சும்மா மதுரையில போய் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு, எங்கெங்க முறைச்சி பார்க்குறவனுக்கெல்லாம் தகராறு பண்ணியிருக்காரு. அப்போ இவர் வழக்கு முதல் மஞ்சவரத்துக்காக கைது செய்யப்பட்டதுன்னு ஒரு வழக்கு குற்ற வழக்காக பதிவு செய்யப்படுது. ஏதோ சம்திங் 321 2024 ஏதோ கிரைம் நம்பர் சொன்னாங்க காளையார் கோயில். அப்படியே பார்த்தா அதுல ஒரு பெண் சம்பந்தப்பட்டிருக்கு. அதுதான் எல்லா காலையும் அதை வச்சுதான் பிடிச்சாங்க, அதுதான் இவங்களை உசுப்பேத்தி விட்டுருக்கு, விடாத, எல்லாரும் விட்டுருக்காங்களா விடாத அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் உசுப்பேத்தி விட்டுருக்கு, அதன் காரணமா அது சிறைக்கு போயிருக்கு. அப்படின்னா இவ்வளோ 2 உயிர் போயிடுச்சு, 8 பேரோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குன இவன் என்ன சமுதாய போராளி? சிவகங்கையோட பேரை கெடுக்கக்கூட வந்த நபர். பல மாவட்டங்கள்ல ரவுடிகள் இல்லாத ஒரு மாவட்டமா சிவகங்கையே இருந்துச்சு. இப்போ சிவகங்கையில இந்த மாதிரி ஒரு நிலைமை உருவாயிடுச்சு.
ஓகே சார், குறிப்பாக இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவங்க எல்லாருக்குமே கிட்டத்தட்ட ஆவரேஜ் 25 வயசுக்குள்ளதான்.
அருண்குமார்ன்ற வயத ஒருத்தரை தவிர மீதி எல்லாருக்கும் 23 தாண்டல.
அதாவது 23 வயசு தான்
அந்த 23 வயசுல என்ன உனக்கு சமுதாயத்தை பத்தி தெரியும்? உனக்கு என்ன வாழ்க்கையோட புரிதல் இருக்கும்?
சார். கொலை பண்ணியிருக்காங்க சார்,
சென்னை அதான் என்ன புரிதல் இருக்கும்? ஆனா இவங்களே ஒரு இன்ஸ்டாகிராம்ல போட்டு வைரல் பண்றாங்க அப்படின்னும் போது எல்லா இன்ஸ்டாகிராம்லயும் அவர் கத்தியோட தான் இருக்கார்.
வைரல் பண்றாங்க, ட்ரெண்ட் பண்றாங்க,
ஏன் இவ்வளவு நாள் அதை சிவகங்கையில இருக்க பார்க்கல?
போலீஸ் பார்க்கல,
இதுதான் நம்ம கேள்வி. இந்த விஷயம் எதுக்கு எடுபடலைன்னா, இவர் 30ஆம் தேதி கொலை பண்ணிட்டு 4ஆம் தேதி சரண்டர் ஆன விஷயம் போது 5ஆம் தேதி ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலையினால இது அப்படியே வந்து மறைஞ்சிடுச்சு.
மறைஞ்சிருச்சு.
ரொம்ப நாள் மறைக்க முடியாது, சைலன்ஸ் பண்ண தானே சவுண்டு ஜாஸ்தியா வரும். அப்போ இந்த விஷயத்தினால நம்ம காவல்துறைக்கு இது போன்ற ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கிறோம்.
ஓகே,
இதுதான் இது நேர்காணல் மாதிரி இவருக்கும் நம்மளுக்கும் இந்த நபருக்கும் நம்மளுக்கும் எந்த தனிப்பட்ட புரிதலை வாய்ப்பே இல்லைன்னா கூட சமூகத்திற்கு இந்த மாதிரி விஷயத்த த்ரெட்டு தான், ஆபத்தை விளைவிக்கக்கூடிய நபர்கள்ன்றதை இந்த நேர்காணல் மூலியமா நம்ம சொல்லிடுறோம்.
பகையும் கிடையாது. இந்த மாதிரி நபர்கள் ஒரு த்ரெட்டு தான். ரொம்ப நன்றி சார். மஞ்சுவிரட்டின் காரணமாக 2 கொலைகள் நடந்திருக்கு. கொலை செய்த நபர் மதன்கிறவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ரவுடியா இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு A+ இருக்கக்கூடிய நபர். அந்த நபரை பற்றின தகவல்கள், அதே போல இந்த கொலை எப்படி செய்யப்படுதுங்கிற பின்னணியை ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. குறிப்பாக காவல்துறைக்கு எச்சரிக்கும் விதமாக இதை பேசியிருக்கீங்க. நேரில் வந்து பேசியமைக்கு நன்றி vimaleswaran சார்.
நன்றி.